ரமல மாதத்துல இந்த யூடியூப்போடு வாழுகிற அல்லது இந்த டிக்டாக் செய்கிற அல்லது அந்த ஹோட்டலுக்கு போய் இந்த ஹோட்டலுக்கு போய் அந்த சாப்பாடு இப்படி இந்த சாப்பாடு இப்படி அது அப்படி இது அப்படி என்று பொய் விளம்பரம் சொல்லி உழைப்பு தேடுகிற இந்த யூடியூப் அல்லது இந்த வருமானம் செய்கிற இந்த உறவுகளை அழைத்து சொல்கிறேன் அல்லாஹுக்காக அல்லாஹுக்காக நீங்கள் போடுகிற ஒவ்வொரு துண்டிலும் ஹராத்தை சேர்த்து போடுகிறீர்கள் போடுகிறீர்கள் இந்த ரமலானிலும் அந்த வேலையை வைக்காதங்க அல்லாவை பயந்து கொள்ளுங்கோ ஹராத்தை செய்யாதங்க இந்த மியூசிக்கை கேட்கிறதோ அல்லது இந்த மியூசிக்கை கேட்கறதுக்கு வைக்கிறதோ நாள வறுமையில் தாலா உங்களுடைய காதுகளுக்குள் உங்களுடைய காதுகளுக்குள் ஈயத்தை காட்சி ஊத்துவார் என்ற செய்தியை ரசூலுல்லா சல்லாஸ் சோர்கள் சொன்னார்கள் என்பதை புரிந்து கொண்டு தயவு செய்து இந்த ரமலானினர் அங்க பெட்டிசி நல்லம் இங்க சம்சா நல்லம் அங்க இறை கஞ்சி நல்லம் இங்க கோழி கஞ்சி நல்லம் என்று இந்த டிக்டாக் யூடியூப் வருமானத்தை தேடுகிற உறவுகள் இந்த சமூகத்தை சீரழிச்சிடாம அல்லாவிட குருவானோட அல்லாட மார்க்கத்தோட தொழுகையோட இவாதத்தோட கடமையான இந்த காரியத்தை இந்த மாதத்தை கழிப்பதற்காக வேண்டி இந்த உறவுகள் கொஞ்சம் நீங்களும் இந்த காலங்களில் இந்த அல்லாஹு தாலா அனுப்பி பாவம் செய்கின்ற உறவுகளை குறைத்து கொள்ளுங்கள் என்று சொல்வதைப் போல உங்களுக்கு நாங்களும் சொல்லுகிறோம் நாம் எல்லாரும் குறைத்து கொண்டு நன்மைகளை அதிகமாக செய்ய இந்த காலத்தில் அல்லாஹுடைய அருளை பெறுவதற்கும் யதார்த்தமான ரமதானாக அர்த்தமுள்ள ரமதானாக மாற்றுவதற்கும் நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது கூடாது